om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் இப்போது நான் உத்தரவிட்டு சொல்கிறேன். நான் சொல்றதை முழுவதுமாக கேளு. எத்தனையோ முறை உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கும் உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்குமாக வாய்ப்பு கொடுக்க வரும்போதெல்லாம் நீ கண்டும் காணாமல் கடந்து போனதால் தான் இப்போது துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. இப்போதாவது நான் உனக்கு கொடுக்கும் வாய்ப்பை இறுக பிடித்துக்கொள் என் செல்வமே. நீ தொலைத்த உறவுகளை எப்போதும் வெளியில் போய் தேட வேண்டாம். அதே போல தேடி வந்த உறவையும் தொலைத்து விடாதே என் செல்வமே. யார் உன்னை தேடி வந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பையும் அரவணைப்பையும் அப்படியே ஏற்றுக்கொள். நீ வேண்டாம்னு உன்னை உதாசீனப்படுத்தி போகும் மனிதர்களை தேடி பின்னாலேயே போக வேணாம். ஏன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் தானாகவே தவறை உணர்ந்து திருந்தினால் மட்டும்தான் மாற்றம் வரும். அவங்க மனசு மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திரு என் செல்வமே. சில நேரங்களில் சில இடங்களில் நீ எதுவும் பேசாமல் வெறும் பார்வையாளராக மட்டும் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதையெல்லாம் நல்லதாக உன் அப்பன் முருகன் நான் நடத்தி முடிப்பேன். ஒரு சிலர் பிடிக்காமலேயே அவங்களோட மனக்கசப்போடும் வருத்தத்தோடும் பழகுவதை காட்டிலும் அவர்களை விட்டு விலகி நிற்பது தானே உனக்கு நல்லது. மனக்கசப்போடு மனிதர்களோடு சேர்ந்து வாழ்வதை காட்டிலும் அவர்களை இழப்பது எவ்வளவோ மேலானது. உனக்கு ரொம்பவும் முக்கியமாக இருந்த பல விஷயங்கள் இன்னைக்கு உனக்கு தேவையே இல்லைன்னு சொல்வது போல ஆகிவிட்டது தானே வாழ்க்கை. எல்லா மனிதர்களுக்கும் இப்படிதான் என் செல்வமே. ஆசைப்பட்டு அவதிப்பட்டு எதிர்பார்த்து ஏங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே வேணான்னு வெறுக்க தொடங்கிறோம். எந்த விஷயத்தை வேணாம் வேணான்னு ஒருத்து வெறுத்து ஒதுக்கி அது வேணாம்னு தள்ளி வச்சியோ அதையே சில சமயங்களில் எதிர்பார்க்க தோன்றும். மனிதனுடைய மனசும் வாழ்க்கையும் எப்பத்தனை விஷயங்களையோ இப்படி அற்புதமான திருப்பங்களால் நிறைந்த ஒன்றுதான். என்ன பண்ணுறது, எல்லாம் வாழ்க்கையோட அமைப்பு தான் நினச்சி புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. நீ யாரையாவது தேடி போனீனா அவங்க உன்னை அலட்சியப்படுத்தத்தான் செய்வார்கள். யாரிடமாவது எதையாவது எதிர்பார்த்து நின்றாலும் அவர்கள் உன்னை ஏமாற்றத்தான் செய்வார்கள். நீ யாரை தேடியும் போக வேணாம், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். உன்னை மட்டுமே நம்பு என் செல்வமே. ஏனென்றால் இது நடிப்பு நிறைந்த உலகம். எல்லா மனிதர்களும் எல்லா இடத்திலையும் நடிக்கக்கூடிய ஆட்களாக மாறிட்டார்கள். பொதுநலம் குறைஞ்சு சுயநலம் அதிகமாகிவிட்ட இந்த உலகத்தில் கணவனும் மனைவியும் பெற்றவர்களும் பிள்ளைகளும் என யாரை குறை சொல்றதுனே தெரியாத அளவுக்கு பல பேர் குடும்பத்திலையும் வெளியிலையும் எல்லா இடத்துலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கவங்களுடைய உள்ளர்த்தமும் உள் எதிர்பார்ப்பும் காரணங்களும் எல்லாமே வேறு வேறாக மாறிவிட்டதல்லவா. இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கிறவங்க சொல்லலாம், படிக்கிறியோ இல்லையோ பணம் சம்பாதிக்க மட்டும் கற்றுக்கோன்னு. ஏன் தெரியுமா? பணம் இல்லைன்னா ஒருத்தரும் உன்னை மதிக்க மாட்டாங்க. படிப்பது எதற்கு? சம்பாதிப்பதற்கு தானே. பணம் சம்பாதிப்பதற்கும் வசதியாக வாழ்வதற்கும் உன் குடும்பத்தையும் பெற்றவர்களையும் நல்லபடியாக வைத்துக் கொள்வதற்கும் தேவையான அளவுக்கு அறிவை நீ உருவாக்கி கொள்ளத்தான் வேண்டுமென் செல்வமே. அதற்காக சில வருடங்கள் கஷ்டப்படுவதில் தவறே இல்லைதானே.
படிக்கும்போது உன் முழு கவனம் முழுவதையும் அதில் செலுத்து. மற்றது வெளியே ஆயிரம் விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக இருக்கலாம். ஆனால் படிக்கப் போகும் சில வருடங்கள் அதற்கும் நீ கவனம் செலுத்தினால் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில பல வருடங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அல்லவா? அடுத்தவங்க உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் அவர்களின் கற்பனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. ஏன்னா உன்னை பற்றி உனக்கு தெரியாததான் அவர்களுக்கு தெரிந்துவிட போகிறது. யார் என்ன சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்காத. உலகின் ஆகச் சிறந்த மிகப்பெரிய யோசனைகள் கூட சில சமயங்களில் பயனில்லாமல் போய்விடும். அந்த விஷயங்கள், யோசனைகள், சிந்தனைகள் எல்லாம் சரியாக நடக்கணும்னா நீ சரியாக உனது செயல்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை என் செல்வமே. நீ எந்த செயலையும் முயற்சியையும் செய்யவில்லை என்றால் அங்கு எப்படி உனக்கு வெற்றி கிடைக்கும்? அதனால்தான் முதல்ல செயலுக்கும் முயற்சிக்கும் முக்கியத்துவம் கொடுன்னு சொல்கிறேன். அன்போ மரியாதையோ எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களிடம் போய் கேட்டு பெற வேண்டாம். அதை கொடுத்து அவர்களிடமிருந்து திரும்ப பெறுவதான ஆளாக நீ இரு. எல்லாருக்கும் அன்பை கொடு, எல்லார்கிட்டையும் மரியாதையா பேசு. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். அதில் இந்த உலகத்தின் பங்கு வெறும் வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டும்தான். வெற்றி பெற்றா வெற்றி பெற்றன்னு சொல்லுவாங்க, தோல்வி அடைஞ்சினா தோல்வி அடைஞ்சிட்ட தோல்வி அடைஞ்சிட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. யார் என்ன சொன்னாலும் என்ன, தோல்வி அடைந்தால் அடுத்த வெற்றியை நோக்கி போ. வெற்றி பெற்றாலும் இதைவிட மிக பெரிய வெற்றியை பெற வேண்டும் என அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. சுற்றி இருக்க மனுஷங்க ஆயிரம் சொல்லட்டும், வாழ்க்கை என்பது மிக குறுகிய காலம்தானே. அந்த காலத்திலும் உனக்காக யோசிக்காமல் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் கருத்துக்களுக்காக நீ ஏன் யோசிக்க வேண்டும்? அவங்க சொல்றதை கேட்டு கோபம் வந்தாலும் அந்த கோபம் தேவையற்றதல்லவா? அதையும் தூக்கி எறிஞ்சிட்டு, மோசமான பயத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் மனதிற்குள் நிறைத்து கொண்டு வேலைகளை செய்ய ஆரம்பி. எல்லார் மீதும் பற்று வைப்பதை விட எல்லார பற்றியும் பற்ற வைக்கிறதே வேலையாக நிறைய உறவுகள் இங்கே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீயே நல்லா யோசிச்சு பாரு. உறவுகள் இருந்தால் ஒருவருக்கொருவர் மனிதர்களின் அந்யோன்யமும் அன்பும் பாசமும் அரவணைப்பும் அதிகமாகும். ஒரு நல்லது கெட்டதுக்குன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வாங்கன்னு நான் மனிதர்களையும் உறவுகளையும் படைத்தேன். ஆனால் மனிதர்கள் இங்கு ஒருவருக்கொருவர் பற்றோடு பாசத்தோடு பேசுகிறார்களோ இல்லையோ, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட புறம் பேசுவதை மட்டும் நல்லா சொல்லி அவங்க செய்கிறதையும் இவங்க செய்கிறதையும் சொல்லி சொல்லி அவங்க உங்களை பற்றி இதை சொன்னாங்க இவங்க அதை சொன்னாங்கன்னு பற்ற வைக்கிற வேலையை மட்டும் சரியாக செய்பவர்களாக தானே இருக்கிறார்கள். போய்விட்டு போகட்டும். எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையில சகுனமோ சாஸ்திரமோ கோளோ நாளோ நட்சத்திரமோ எதுவும் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்க நான் விட மாட்டேன். இது எது உன் முயற்சிக்கு தடையாக இருந்தாலும் அதை தடைக்கற்களால் அடித்து நொறுக்கி நானே உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னை சபிக்காத உன்னை திட்டாத உறவு இருக்கிறதா?
யோசித்து பார் என் செல்வமே. நீ என்ன தவறு செஞ்சாலும் உன்னை கோவப்படாம, திட்டாம, கொல்லாம, எதுவும் சொல்லாம உன்னை நல்வழிப்படுத்தி வளர வைக்கணும்னு நினைக்கிற அந்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து. எப்போதும் அவர்களை விட்டு பிரிய நினைக்காதே. குற்றங்கள் மூலம் நியாயங்களை சேகரித்து வைத்துக்கொள். ஒரு தவறு நடக்குதுன்னா இது ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது, இந்த தவறு நம்ம வாழ்க்கையில நடந்துடக்கூடாதுன்னு அந்த அனுபவத்தை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நன்மையாக நடந்து முடியும். எதுவுமே இல்லாமல் பிறக்கிற மனுஷன் வாழும்போது அது வேணும் இது வேணும்னு எல்லாத்தையும் தேடி தேடி சேர்த்து வச்சுக்கிறான். ஆனால் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அதெல்லாம் எடுத்துட்டு போகவா முடியுது? எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சு உயிரையும் விட்டுட்டு வெறும் உடலாகத்தானே இந்த உலகை விட்டு போகிறான். அப்படிப்பட்ட மனிதர்களாக வாழக்கூடிய நீ ஏன் தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு எதிர்பார்த்து ஏமாந்து கவலைப்பட்டு கஷ்டப்படுகிறாய்? என்ன நடந்தாலும் அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. உன் வாழ்க்கையை அழகாய் அற்புதமாய் மாற்றுவதற்கான வாய்ப்புகளை நான் உனக்காக உருவாக்கி தருகிறேன் என் செல்வமே. மற்றவங்களை பற்றி குத்தம் சொல்கிறதுக்கு முன்னபாக எல்லாரும் அவங்கவங்க முதுக பார்க்கணும். உங்களுக்கு பின்னால் எவ்வளவு பிரச்சனைகளும் எவ்வளவு தவறுகளும் எவ்வளவு குற்றங்களும் உனக்கு இருக்கிறது தெரியுமா? முதல்ல உன் தவறை சரி செய்து கொள். உன்னுடைய பார்வையையும் உன்னுடைய செயலையும் நீ சரி செய்து கொண்டு அப்புறமாக அடுத்தவர் கதையை பார்க்கலாம் என் செல்வமே. அதையும் தாண்டி யாரடா எப்படிடா காயப்படுத்தலாம், யாரை எப்படி குறை சொல்லி குற்றம் சுமத்தி பேசலாம் என காத்து கொண்டிருக்கும் மனிதர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலும் அதை பெரிதாக நினைக்காமல் அவதாரம் எடுக்கக்கூடிய ஆளாக இரு. யார் உன்னை வீழ்த்தினாலும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கப்பாரு. உன் மனம் புண்படும் போது புன்னகை செய்ய ஆரம்பி என் செல்வமே. வாதாடுவதை விட்டு வாழ்ந்து காட்ட தயாராகு. எல்லாருமே அவங்கவங்க வேலையில கவனம் செலுத்திட்டா நிச்சயமாக சாதனைகள் செய்யலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அடுத்தவர் வேலையிலையும் அடுத்தவர் வாழ்க்கையிலையும் அடுத்தவர் குடும்பத்திலும் கவனம் செலுத்தக்கூடிய ஆட்களாக இருப்பதால் தானே இங்கு புதிது புதிதாய் வேதனைகள் வருகிறது. யார் என்ன செஞ்சாலும் நீ உன் வாழ்க்கையில சாதனைகள் செய்யும்படி உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கொள். ஒவ்வொரு மனிதரும் தனக்கென ஒரு அடையாளத்தையும் தன்னுடைய திறமையையும் தனக்கென ஒரு அங்கீகாரத்தையும் வைத்துக்கொள்ளக்கூடிய ஆளாக மாறிவிட்டால் இந்த உலகமே மாறி போகும். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறு.